வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அவல் பாயாசம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ வரப்போகிற கிருஷ்ண ஜெயந்திக்கு இந்தமாரி அவல் பாயாசம் செய்து பாருங்கள். பத்தே நிமிஷத்தில் செய்தலாம் இந்த அவல் பாயாசம். இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் ஒரு கப் அளவு ப அவல் எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்து வச்சுருக்க அவலோட அளவு வந்து நூறு கிராம் தான் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்தமாரி வெள்ளை அவல், கெட்டி அவல் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சிகப்பு அவல் கூட போடலாம், நைஸ் அவல் போடாதீங்க, சிகப்பு அவல் போடலாம் நீங்கள். இப்போ முக்கால் கப்பு நான் பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். முக்கால் கப்பு நல்லா பொடிச்ச வெல்லம் எடுத்து வச்சுருக்கிறேன். திராட்சை முந்திரிலாம் வந்து உங் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. திராட்சை முந்திரி மூணு ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம தட்டி போட்டுக்கலாம் ஏலக்காய். நான் ஒரு டம்ளர் அளவு பால் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து காய்ச்சின காய்ச்சாத பால் தான். நீங்கள் காய்ச்சின பால் காய்ச்சாத பால் எது ஒன்று எடுத்துக்கலாம். நான் காய்ச்சாத பால் தான் வச்சுருக்கேன். நான் நான் எடுத்து வச்சுருக்க பால் வந்து அரை லிட்டர் அளவு பால் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாயை வச்சுட்டு கடாய் நல்லா காஞ்சதும் அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நம்ம ஒன்றரை ஸ்பூன் நெய் ஊற்றிக்கணும். இப்போ நெய் நல்லா உருகி வந்ததும் முந்திரி திராட்சை போட்டு நம்ம வறுத்துக்கலாம். நல்லா முந்திரிலாம் பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா முந்திரி பொன்னிறமாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். இப்போ அதிலே நெய் கொஞ்சம் இருக்குது பாருங்களேன். இதில் வந்து அவல் போட்டு நல்லா பொரியிற மாதிரி வறுத்துக்கலாம். அவல் வந்து நல்லா பொரிஞ்சு வரணுங்க. பொரியிற பொரிஞ்சு வர அளவுக்கு வறுத்துக்குங்க. ரொம்ப சிகப்பாலாம் ஆக தேவையில்ல, நல்லா பொரிஞ்சு வருது பாருங்களேன், அந்த அளவுக்கு வறுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் அவல். நல்லா அவல் பொரி மாதிரி பொரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்படி தான் நல்லா பொரிஞ்சு வரணும் அவல். இப்போ வந்து நம்ம பால் எடுத்து ஊற்றிக்கலாம். பாருங்கள், நான் வச்சுருக்க பால் காய்ச்சாத பால் தான். நீங்கள் காய்ச்சின பால் காய்ச்சாத பால் எது வேணால் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு திரிஞ்சிரோன்னுட்டு கொஞ்சம் சந்தேகமாக இருந்ததுன்னா நீங்கள் காய்ச்சி கூட ஊற்றலாம். நீங்கள் பாலை வந்து நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் நீங்கள் அவலில் ஊற்றலாம்.
பாருங்கள், நல்லா கொதி வருது பாருங்கள். அவல் நல்லா வேகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. சீக்கிரம் வெந்துடும் அவல், ஒரு அஞ்சே நிமிஷத்தில் சீக்கிரம் வெந்துடும் அவல். இப்படி பிடிச்சி பாருங்கள். இப்படி பிடிச்சி பார்த்தீங்கன்னா அவல் வந்து கொஞ்சம் நல்லா நசுங்கி வரும். அப்போ வந்து அவல் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வெள்ளை பாகு காய்ச்சிக்கலாம். வெ வெள்ளை பாகு காய்ச்சி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் ஒரு கால் கப்பு தண்ணி ஊற்றிக்குங்க. கால் டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிக்குங்க போதும். இப்போ இந்த வெல்லம் எடுத்து போட்டுக்கலாம். நல்லா கொதி வரட்டும் வெல்லம். நல்லா கொதி வந்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போகணும். நம்ம அப் அது ஆறினோடனே தான் நம்ம ஊற்றணும். அதனால பச்சை வாசனை நல்லா போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். வெல்லத்தோட பச்சை வாசனை போகணும். பாகெல்லாம் வர தேவையில்லை, நல்லா கொதிச்சாவே போதும் நல்லா. இப்போ வெள்ளை பாகும் நல்லா ஆறணும். இப்போ நம்ம அவல் பாயசம் செஞ்சு வச்சுருக்கோம் பாருங்களேன், அதுவும் நல்லா ஆறணும். ஆறினோடனே தான் நீங்கள் வெள்ளைப்பாவை எடுத்து அதில் ஊற்றணும். நீங்கள் அப்படியே ஊற்றுனீங்கன்னா இப்போ திரிஞ்சிரும் உங்களுக்கு. நம்ம பாலில் அவல் அவல் வேக வச்சுருக்கோம் பாருங்களேன், திரிஞ்சிரும். அதனால் வந்து நல்லா ஆறினோடனே எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ வெள்ளை வெள்ளைப்பாகு வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. இப்போ வெள்ளைப்பாகும் நல்லா ஆறணும். அந்த நம்ம அவல் பாலில் வேக வச்சுருப்பாருங்க, அதுவும் நல்லா ஆறணும். பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ அவல் பாயசம் வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ வெள்ளைப்பாகு வந்து ஊற்றிக்கலாம் அதில். இப்போ கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். நம்ம தட்டி வச்சுருக்கோம் பாருங்கள் அந்த ஏலக்காவை. நான் அந்த தோலெல்லாம் எடுத்துட்டேன். நான் ஏலக்காய் தோலெல்லாம் எடுத்துகிட்டு அந்த பவுட்ரு ஒண்டி போட்டிருக்கேன் நான். இப்போ இந்த வெள்ளைப்பாகை நல்லா வடிகட்டி ஊற்றிக்கலாம். நீங்கள் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு கூட போட்டுக்கலாம் வெல்லம். நான் முக்கால் கப்பு அளவு தான் போட்டிருக்கேன். நீங்கள் ஒரு கப்புக்கு ஒரு கப்பு ஒரு கப்பு அவல் எடுத்து பாருங்களேன், அதே அளவில் ஒரு கப்பு வெல்லம் கூட நீங்கள் போட்டுக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துங்க. இதுக்கப்புறம் கொதிக்க வைக்காதீங்க. கொதிக்க வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்களேன் முந்திரி திராட்சை, அதெல்லாம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், அவல் பாயசம் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். பத்தே நிமிஷம் ரெடி ஆகிடும் அந்த அவல் பாயசம். நீங்கள் எதுவுமே செய்யலைன்னா இந்த அவல் பாயசோடய சேர்ந்து கிருஷ்ண ஜெயந்திக்கு வச்சு கும்பிடலாம் நீங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், அவல் பாயசம் ரெடி ஆகிடுச்சு. இதேமாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். இந்த அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோடு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். வணக்கம்.